இந்தியாலேருந்து அவர் ஒரு பர்சன் ஃபர்ஸ்ட் போய் 82 வயசுலயும் சாதிக்கணும்னு நினைச்சு 35 நாள்ல ஒரு symphony எழுதி போயிருக்காரு அப்படின்னும் போது நிறைய அடுக்கடுக்கான விஷயங்கள் அவளை பத்தி பேசணும்னு தோணுது சார்.
அதான் பாருங்க, 35, அது ஒரு 8. நாளைக்கு அவர் வெளியிடுற தேதி 8. தாய்க்குலத்தினுடைய பெருமைக்குரிய ஒரு நாள். இன்ஸ்ட்ருமெண்ட் பேரே குயின், ஏன்னா வயலின் பேர் வந்துட்டு, ஏன்னா அதுக்கு எலிசபெத் மகாராணி தான் அதுக்கு தலைவி அந்த symphony. அந்த இடத்துல தான் இன்னைக்கு இசைஞானி இருக்கார்.
சார்.
மொசார்ட் பீத்தோவன் என்றால் இசைஞானி ilayaraja, ஒரு தமிழன், ஒரு இந்தியன். இசையை நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உலகத்தில் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. யார் உங்களை பேசினாலும், யார் திட்டினாலும், யார் உங்களை என்ன நினைச்சாலும் சரி,
ஆனா அதான் சார், அவர் மேல அவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அவர் அதை பத்தி எதுவுமே
அவரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணீர் தான் வருது. ஏன்னா இப்போ அவர்கிட்ட வந்து நம்ம ஒர்க் பண்ணன்னு சொல்லலாம். இந்த அவர் 2 நாளைக்கு முன்னாடி எழுச்சி தமிழர் நாங்கள்லாம் போய் சந்தித்தோம். symphony வாழ்த்து சொல்ல வந்தாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கிராமத்துலேருந்து வந்தேன், அதை தான் அவர் பெருமையாக சொல்கிறார். நான் எங்கேருந்து கஷ்டப்பட்டு வந்தேன், என்னை யார் ஆதரிக்கலை, நானே வந்து நானே கற்றுக்கிட்டேன். இன்னும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற குழந்தைகளுக்கெல்லாம் இவருடைய வார்த்தை மிகப்பெரிய ஒரு வரலாறாகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பாட்டு பாடி சொன்னார். சா ச ச சா ச ச சா ச ச சா ச காற்றே எந்தன் கீதம்.
ஆமா.
அப்புறம் திருவாசகம்லாம் பண்ணார் நம்மளுக்கு.
ம்.
அதில் ஒரு சிம்பனியை அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருப்பார் இது திருவாசகத்தில்.
அதுலயும் ஃபுல்லா ஃபாரின் அவங்களோட ஆர்டிஸ்ட் வச்சு தானே சார்?
ஆமாம், அவங்கள ஹங்கேரி ஆர்கெஸ்ட்ரா வச்சு பண்ணார்.
எஸ்.
இது வந்து உலகத்திலேயே உச்சமான ஒரு ஆர்கெஸ்ட்ரா இவங்க தான். Philharmonic Royal symphony orchestra, இவங்க தான் குவீனோட ஆர்கெஸ்ட்ரா.
okay.
ஸோ இவங்க தான், இவங்க வாசித்தாதான் இந்த சிம்போனிக்கு பீத்தோவன் மாதிரி மொசாட் மாதிரி நேமை கொடுக்க முடியும் ஐயாவுக்கு. கிறிஸ்தவர்கள் தான் அந்த symphony பண்ணி பேர் எடுத்திருக்காங்க. ஆனால் ஐயாவும் அவர் பிறக்கும்போது கிறிஸ்தவர் தான். ஆனால் அதை நான் மதத்தை பற்றி சொல்ல விரும்பலை. இருந்தாலும் அந்த சிம்போனிக்குன்னு ஒன்று இருக்குது இது வரைக்கும் அந்த கிறிஸ்தவர். ஆனால் அவருக்குள்ளேயும் அந்த பிளட்டில் இருக்கும்.
நீங்கள் வந்து ப்ளோயிங் my own ட்ரம்பெட்டுன்னு நினைக்கக்கூடாது, ப்ளோயிங் தான்.
அப்துல் கலாம் ஐயா இருந்தாங்க. இன்னைக்கு ராக்கெட் அனுப்பணும், எல்லா அதில் வல்லரசு. ஆனால் இன்னைக்கு இந்த symphony பண்ணிட்டா நம் நாடு வல்லரசு தான். இதுக்கு மட்டுமே நாம் வந்து இசைஞானி ஐயாவால் தான் இந்திய நாடு வல்லரசு நாடு ஆகிறது என்பதை இந்த இசையினுடைய இந்த மண்ணினுடைய பெருமை மிகும் வல்லரசுன்னு நான் சொல்வேன். நான் வந்து பார்த்தேன்.
சிம்பனிக்காக வாழ்த்தி சென்றார்கள். அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது.
இசைஞானி அவர்கள் இசையமைச்ச ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்சது 2 லைன் பாடி காட்ட முடியுமா?
தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில.
மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ.
bbtcinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முதல்ல எல்லாருக்குமே வந்து மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து symphony அதை ஆரம்பிக்க போது ilayaraja அவர்களுக்கு வந்து நம்ம எல்லாரோட சார்பா பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம யாரை இன்டர்வியூ எடுக்க போறோம் அப்படின்னா ஸ்டீஃபன் ராஜ் அவர்கள். அவர் வந்து ilayaraja அவர்களோட ஒரு ரெக்கார்டிஸ்டா, ஒரு மியூசிக் கம்போசரா, அது மட்டும் இல்லாம அவர் ilayaraja அவர்கள் மட்டும் இல்லாம பல பல ஒரு மியூசிக் ஜாம்பவான்கள் அவர்கள் கிட்ட எல்லாம் வேலை செஞ்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இந்த symphony பத்தியும் ilayaraja அவர்களோட டிராவல் பண்ண விஷயம் அவரை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அதே வேளையில் இசைஞானி ஐயா அவர்களுடைய இந்த symphony இசைக்கும் இந்த நேரத்திற்கு அவருக்கு தமிழ் இனத்தின் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் அனைத்து இசைக்கலைஞர் சார்பாகவும் என்னுடைய வணக்கத்தையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து இந்த symphony இப்போ நடக்க போகுது. இந்தியாலேருந்து அவர் ஒரு பர்சன் ஃபர்ஸ்ட் போய் 82 வயசுலயும் சாதிக்கணும்னு நினைச்சு 35 நாள்ல ஒரு symphony எழுதி போயிருக்காரு அப்படின்னும் போது நிறைய அடுக்கடுக்கான விஷயங்கள் அவளை பத்தி பேசணும்னு தோணுது சார்.
அதான் பாருங்கள், 35, அது ஒரு 8. நாளைக்கு அவர் வெளியிடுற தேதி 8, தாய்க்குலத்தினுடைய பெருமைக்குரிய ஒரு நாள். ஆனால் அந்த குயின் இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேரே குயின், ஏன்னா வயலின் பேர் வந்துட்டு, ஏன்னா அதுக்கு எலிசபெத் மகாராணி தான் அதுக்கு தலைவி அந்த சிம்பொனிக்கு.
ஓகே.
அதுதான் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த symphony தான் அவர் வந்து இசைக்கிறாரு. நிச்சயமாக பீத்தோவன், மொசார்ட் அந்த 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 இடத்துல தான் இன்னைக்கு இசைஞானி இருக்கார்.
மொசார்ட், ஏடன் சார் உண்மையாவே அதெல்லாம்
அடுத்து நம்ம இப்போ 3 பேர் பேர் தான், நம்ம 3 பேர் இருக்காங்க ஆல்ரெடி. இப்போ 4 பேராக இப்போ சொல்லணும்.
ஆமா சார்.
இப்போ வந்துட்டு உலகத்தில் இந்த இன்னைக்கு இருக்கிற சமூகத்திற்கு நமக்கு தெரிந்த ஒரே ஒரு மொசார்ட் பீத்தோவன் என்றால் இசைஞானி ilayaraja, ஒரு தமிழன், ஒரு இந்தியன், அப்படி தான் நான் சொல்லணும்.
சார் இப்போ யாராவது ஒருத்தர் வந்து சோகமா இருந்தாலோ உடனே அவங்க வந்து இல்லை ilayaraja அவர்களோட மியூசிக் போட்டாலே அப்பா அது வந்து நம்மளை மைண்ட் காம் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
வந்துட்டு
மழை பெஞ்சா ஓ மழை, அப்புறம் வந்து சூடான காஃபி, ilayaraja songs அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரியான ஒரு ஜானரா இருந்தாலுமே வந்து ilayaraja அவர்களோட பேர் கண்டிப்பா அதுல வந்து அது கண்டிப்பா இருக்கும். இசைஞானி இல்லாத ஒரு ஈவெண்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க என்ன சார் சொல்லலாம்?
இப்போ பாருங்கள், நாங்கள் அவர் 2 நாளைக்கு முன்னாடி எழுச்சி தமிழர் நாங்கள்லாம் போய் சந்தித்தோம். ஐயாவுக்கு வந்து வணக்கம் சொல்கிறதுக்காக போயிருந்தோம். symphony வாழ்த்து சொல்ல வந்தாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வணக்கம், அவரை வணங்குவது தான் எனக்கு தெரியும். எனக்கு வந்துட்டு அப்போது அவர்கிட்ட போய் உட்காந்து நாங்கள் எல்லாமே அண்ணன் எல்லாமே இருக்கும்போது அண்ணன்ட்ட அவர் பேசினார். அப்போ அவர் சொன்னார், அவர் இப்போ கூட அவர் இப்போ உள்ள அந்த பெருமையை சொல்லலை, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கிராமத்துலேருந்து வந்தேன், நான் எப்படி பண்ணேன் அப்போ சொன்னார்.
ம். அது பேட்டியில கூட அவரு சொன்னாரு சார். அத
இப்பயும் அதை தான் அவர் பெருமையாக சொல்கிறார். நான் எங்கேருந்து கஷ்டப்பட்டு வந்தேன், என்னை யார் ஆதரிக்கலை, நானே வந்து நானே கற்றுக்கிட்டேன். உண்மையிலேயே அவரை மாதிரி தான் நானும் அந்த ஒரு துறையில் வந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லலாம்.
கஷ்டப்பட்ட என்னைக்கு நம்ம மறக்கலையோ அப்ப கண்டிப்பா நம்ம வந்து
கண்டிப்பாக அதுதான் உன்னதமானது. நாம் எப்பயுமே கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் இவ்வளோ உயர்ந்து கூட இன்றைக்கும் அவர் சொல்லும்போது இன்னும் இந்த மண்ணில் பிறக்கின்ற மக்களுக்கு, இனி இந்த கிராமத்தில் பிறக்க போகிற குழந்தைகளுக்கு, பிறந்து குழந்தைகள் இன்னும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற குழந்தைகளுக்கெல்லாம் இவருடைய வார்த்தை வாக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறாகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பாட்டு பாடி சொன்னார். சா ச ச சா ச ச சா ச ச சா ச காற்றே எந்தன் கீதம் பாடி காமிச்சார்.
ஆமா.
அந்த சா ச ச சா சா நோட்லேயே ஆரம்பிச்சிருப்பேன். அதை நான் போட்டும் போது அப்போ எல்லாரும் என்னடா சா சான்னு சொல்கிறாரேன்னு நினச்சாங்க. நான் அப்புறம் அந்த ஹம்மிங் நான் பாட்டு பண்ணார். அந்த மாதிரி அவர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. இதில் வந்துட்டு அன்னக்கிளியில் அந்த ஓப்பனிங் அந்த ஹம்மிங் கூட நான் வந்து சாந்தோம் ரோட்டில் பீச்சுக்கு போவேன். பீச்சுக்கு டெய்லி போகும்போது அந்த ஹம்மிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து அது பாட்டாக வரும்போது வந்துன்னு சொல்கிறார். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து எல்லாமே அவரே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவருக்காக நாம் யாராவது அவரை உள்வாங்கி சொல்லணும் இல்லைங்களா? அதை நான் உள்வாங்கி சொல்கிறேன். அவர் என்ன நினைக்கிறாரோ தெரியாது நமக்கு. ஏன்னா ஐயா வந்து எப்படி சொல்ல முடியாது.
<laughs>
ஆனால் எனக்கு அந்த தகுதி இருக்குது. நான் அவரை சிறு வயதுலேருந்து அவரை நான் பார்த்துருக்கேன். அவர் என்னை தெரியாதுன்னு கூட சொல்லலாம் இப்போ. ஆனால் எனக்கு அவரை தெரியும்.
ஓகே.
நான் என் குருநாதர் ரமணன் சார் அந்த ஸ்டுடியோவில் ரமணமாலையிலேருந்து நத்திங் பட் விண்டோ அங்கே தான் கொஞ்சம் எடுத்தார், ரெக்கார்ட் பண்ணார்.
ம் ம் ம்
அப்போல்லாம் அந்த ஸ்டுடியோ தான் இருந்தது.
ம்.
சென்னையில் வந்து ஒன்லி ஜெய்ஸ்ரீ பிக்சர்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தா தரங்கணி தாஸ் சாருடைய ஸ்டுடியோ, அப்புறம் தான் பாலு சார் ஸ்டுடியோ வந்து.
ஓகே.
அப்போ எல்லா லைவ் ஆர்கெஸ்ட்ராவும் இந்த சமூகத்துக்கு எல்லாருமே எந்த டிவோஷனாக இருந்தாலும் எல்லாம் அங்கே தான் வருவாங்க. 30 நாளும் தேட்டர் ஃபுல்லாக இருக்கும். லைவ் ஆர்கெஸ்ட்ரா இன்றைக்கி வந்தாங்கன்னா இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே ஒரு 2 சாங், ஈவினிங்குள்ளே 5 சாங்ஸ் 7 சாங்ஸ் முடிச்சிடுவாங்க.
ம்.
9 to 9 ஒரே நாள், ஒரே நாள் எல்லாமே ரெடியாக இருப்பாங்க.
ஓ, ஒரே இதுல
எல்லாம் வந்து ஆர்கெஸ்ட்ரா காலையில் வந்தோடனே 1 மணிக்குள்ளே ஒரு 2 பாட்டு முடிச்சிடுவாங்க. அப்புறம் ஆமாம் ஆமாம், இன்னும் அந்த எக்யூப்மெண்ட் வச்சுருக்கேன், நான் பாதுகாத்து வச்சுருக்கேன்.
சார், அது அந்த காலத்துல அப்படிலாம் அவ்வளோ ஃபாஸ்டா முடியுமா சார்?
இசைஞானி ரெக்கார்ட் பண்ண ரமணமாலை 2 ட்ராக் ரெக்கார்டர் அது கூட நான் வச்சுருக்கிறேன். அப்போல்லாம் Revox machine, Tascam mixer, RCA mixer, இது அனலாக் மிக்சர். இன்றைக்கி சொன்னால் எல்லாருக்கும் தெரியாது. இப்போ வந்து ஒரு சாஃப்ட்வேரை வச்சுக்கிட்டு அதை பண்ணல. நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த உணர்வான இசையை இசைஞானியிடம் மட்டும் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லைனால் இசைஞானி இப்போ இன்னொரு 50 ஆண்டு காலம் வாழ்ந்து விட்டு தான் ஒருத்தன் பெரிய இசையமைப்பாளராக மாற முடியும். ஏதோ 25 வயசு 30 வயசில் நான் இசை பண்ணிட்டேன்னா அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா அது மிகப்பெரிய அனுபவம் வேணும். நான் வந்து 91, 92கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாதர்ஸ் வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அந்த கேசட், பிஎஸ்எஃப் கேசட்டில் symphony நிறைய கேட்பேன்.
ம். ம்.
நான் அந்த வயசுலேருந்தே symphony கேசட் கேட்டு பழகினவன் நான் வந்துட்டு. அப்போ ரேடியோ வெரிதாஸ் வானொலிக்கு அவர் first symphony Philharmonic royal symphony பண்ணுறாரு. அந்த சொன்னீங்கல்ல, அந்த symphony பண்ணும்போது அது ரேடியோ வெரிதாஸ்க்கு திரு கார்மல் அவர்கள் புதிய தலைமுறையில் இருக்கார், அவர் தான் அந்த நிகழ்ச்சியை தொகுத்தார்.
ம். ம்.
அந்த அதில் கூட பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய symphony எல்லாம் போட்டு அவருக்கு ஒரு ஒரு வாழ்த்து இது செஞ்சுருப்போம். ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி இன்றைக்கி நீங்கள் எப்படி எங்களை இதில் கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் வந்து அன்றைக்கி ஆடியோவில் ரேடியோவில் ஒளிபரப்பணும்.
ம். ஓகே. ம்.
அந்த நிகழ்ச்சியை நாங்கள் அவருக்கு பண்ணைபுரத்து ராசான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்பயே நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி ப்ரோக்ராமும் பண்ணியிருக்கீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரேவ் ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் symphony ஸ்டைல் இருக்கும் பிரேவ் ஹார்ட் படத்தில்.
சார். இப்போ இந்த விஷயம் ஒரு கேள்வி கேட்கணும் சார். இங்க சாரி, ஏன்னா நீங்க சிம்பனின்னு சொல்லும்போது சார், சிம்பனின்ற ஒரு விஷயமே வந்து இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு தெரியுதா சார்? முன்னாடிலாம் அது தெரியலையா சார்?
இல்லை, முன்னாடி யாருக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள நாலேஜ் உள்ள பர்சன், மியூசிக் தெரிஞ்ச பர்சன்ஸ், இவங்களுக்கு மட்டும்தான் சிம்பனினா என்னன்னு தெரியும் பார்த்தீங்கன்னா. அதுவும் வெஸ்டர்ன் படிக்கிறவங்களுக்கு தான் symphony பற்றி நிறைய தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், அப்போ கண்டிப்பா இங்க இன்னொரு கேள்வி வருது சார். ஏன்னா அவர் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கீனா இருக்காரு. அதாவது ரொம்ப அதுல வந்து கண்டிப்பா ரொம்ப மும்முரமா இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கேயுமே வந்து இந்தியாலேருந்து வந்திருக்காரு, இந்தியா மாதிரியான அந்த மாதிரியான ஒரு மியூசிக் போட்டுட்டு போயிட்டாருன்ற மாதிரியான ஒரு இது இருக்கக்கூடாதுன்றதுக்காக full and full western classical அதுலயே ஃபுல்லா மியூசிக் போட்டிருக்கிறதா, அதே மாதிரியே வந்து ரெக்கார்டிங் எழுதியிருக்கிறதா அப்படின்னு தான் சொல்றாங்களே சார். ஸோ அவ்வளோ வந்து ஒரு டிஃப்ரென்சியேஷன்லாம் தெரியும்ல சார்?
கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் அவ்வளோ உள் வாங்கியிருக்கார். அவரை பார்க்கும்போது இவர் எப்படி இது எழுதினார், இதை வந்து நாலேஜ் உள்ளவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நான் வந்து சிம்பனியை நேசிக்கிறவன். என் சிறு வயதில் வந்து நான் symphony நிறைய கேட்டவன். நான் வந்துட்டு நான் ஒரு மியூசிக் டேரக்டராகவோ இதுவாகவே வரலை, நான் ஒரு ரெக்கார்டிஸ்டாகவே மாறிட்டேன். நான் வந்து எல்லா வர்றவங்க எல்லா மியூசிக் டேரக்டருக்கும் ரெக்கார்ட் பண்ணுறது, டெய்லி மிக்ஸ் பண்ண போகிறது, இதையும் தாண்டி அந்த மியூசிக்கை நான் படிச்சுக்கிட்டே வந்தேன் பார்த்தீங்கன்னா. இப்போவும் எனக்கு ஆசை அந்த மியூசிக்கு எழுதணும், கேட்கணும். ஆனால் எனக்கு வந்து மியூசிக் கேட்கும்போது இது என்ன பார்ட்டு, என்ன போகணும், எப்படி போகணும், அந்த மியூசிக்கினுடைய அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னன்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியும்.
ம்.
எனக்கு வந்துட்டு இப்போ ஐயா வந்து பண்ணுறது ஓ எப்படி இருக்குது, அதை வந்து என்னைய அணு அணுவாக என்னையால் ரசிக்க முடியும்.
ம். ம். நம்ம கர்நாடக சங்கீதம்னு சொல்லுவாங்கல்ல சார், கர்நாடக சங்கீதம் வந்து புரிஞ்சவங்களுக்கு இன்னும் நல்லா ரசிப்பாங்க.
ஆமாம்
அதே மாதிரிதான் வெஸ்டர்ன் கிளாசிக்கல்னு சொல்றாங்களே சார்.
ஆமாம். இப்போ கிளாசிக்கல் பார்த்தீங்கன்னா ராகா பேஸ், அது தியாகராஜ சுவாமிகள் போட்ட ஒரு பிச்சை என்று சொல்லலாம் நம்முடைய சமூகத்துக்கு. அவர் கொடுத்துட்டு போனது.
ஆராதனைகள் அப்படின்னு.
ஆமாம், ஆராதனைகள். அவர் வந்து அது கூட நான் 600 கீர்த்தனைகள் நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்துட்டு டெல்லி தூர்தர்ஷனுக்கு 600 கீர்த்தனைகள் நான் தான் ரெக்கார்ட் பண்ணேன் பார்த்தீங்கன்னா. 600க்கு மேலே இப்போ மொத்தம் 900 என்னமோ பண்ணோம். 600 கீர்த்தனைகள் அது ப்ராட்காஸ்ட் ஆச்சு பார்த்தீங்கன்னா.
Great sir.
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் அதை ரெக்கார்ட் பண்ணோம். சவுத் இண்டியன் மியூசிஷியனும் நம்ம சவுத்தும் நார்த்தும் சவுத்தும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணோம்.
Super sir.
அது ஒரு பார்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் வந்து என்னென்னா ரொம்ப டிவைனில் நம்மளை கொண்டு போயிடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ சில ராகங்கள் நம்மளை அப்படியே கொண்டு போயிடும். அழ வச்சா அழ வைக்கும், மகிழ்ச்சி வச்சா மகிழ்ச்சி வைக்கும். நம்மளை நம்ம கடவுள்கிட்ட கொண்டு போனால் அது கொண்டு போயிடும் அந்த ராகங்கள். அதுதான் நம்மளுடைய அவ்வளோ பவர்ஃபுல் நம்மளுடைய இந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா.
அவ்வளோ பவர்ஃபுல்லா சார்
அந்த ராகாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நோட்டு ஒரு நீங்கள் ஒன்று ஒரு தம்பரா கொஞ்சம் நேரம் கேட்டிங்கனாலே மன அமைதி, அது ஒரு ஊதபத்தி கொளுத்தி எப்படி அந்த புகை போய்கிட்டு இருக்க மாதிரி ஒரு வெறும் தம்பரா கேட்டிங்கனாலே அங்கே ஏதோ ஒரு தெய்வம் வந்து இங்கே இருக்குது அந்த உணர்வீங்க.
உணர்வீங்க.
நீங்கள் வெறும் தம்பரா போட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் நின்று பாருங்கள், அப்படியே உங்களை அறியாமல் நீங்கள் உணர்வீங்க அந்த இடத்துல. ஒவ்வொரு இசைக்கும் ஒரு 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 வாழ்க்கை இருக்குது, ஒரு வழி இருக்குது, ஒரு மனநிலை இருக்குது. நம்ம சிந்திக்கும் போது இசையை வந்து ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் நேசிக்கலாம். இசையை நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உலகத்தில் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. யார் உங்களை பேசினாலும், யார் திட்டினாலும், யார் உங்களை என்ன நினச்சாலும் சரி,
ஆனா அதான் சார், அவர் மேல அவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அவர் அதை பத்தி எதுவுமே.
அவரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணீர் தான் வருது. ஏன்னா இப்போ அவர்கிட்ட வந்து நம்ம ஒர்க் பண்ணன்னு சொல்லலாம் முடியாது. நான் சின்ன வயசில் பார்த்தவன், அப்புறம் வந்தேன், நான் வளர்ந்து வந்துட்டேன். இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கலாம், இவ்வளோ சொல்கிறேன்னான்னு பார்த்தீங்கன்னா அவரே மகிழ்ச்சி அடையலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே,
கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி போனால், தனியாக போனால் அவர் நல்லாவே பேசுவார். என்ன எப்படி இருக்கிற, நல்லா இருக்கியான்னு கேட்பார். ஆனால் யாரு கூடயாவது போனால் யார் அவரை பற்றி பேசவே மாட்டார். அந்த யார் வந்துருக்காங்களோ அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. அவர்கிட்ட உள்ள ஒரு இசையை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும் வாழ்க்கையில்.
கண்டிப்பா சார்,
அவர்கிட்ட கிடைச்ச, ஏன்னா அவரை பற்றி பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. நம்மளுக்கு அந்த இசையை கேட்குறோம், நேசிக்கிறோம்.
கண்டிப்பா சார். சார் உண்மையா சார். சார் இப்போ ilayaraja அவர்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னா இசை ஞானி. அது மட்டும் இல்லாம இப்ப வர ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து அவரை தானே சார் ஒரு ரோல் மாடலா எடுத்து இது பண்ணுவாங்க.
கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாருக்குமே இசைஞானி தான் ரோல் மாடல். ஏன்னா அந்த கார்ட்ஸ்ன்னுவாங்க, ஸ்கேல்ஸ், அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லோரும் பண்ணலாம். யார் எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் எல்லாமே அவர்கிட்ட வந்து இன்றைக்கி நாம் கேட்டு வளர்ந்துட்டோம். இப்போ நான் மியூசிக் பண்ணால், இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அவரை மாதிரி தான் பண்ணுவேன். எனக்கு அவர் வழி தான், அந்த ஸ்டைல் தான் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த புத்தகம் படித்து தான் நான் வந்து பாஸ் ஆகி வந்திருக்கேன். இப்போ ஒரு குழந்தை படிக்குதுன்னா அந்த புத்தகம் பிடிச்சி வரும்போது அந்த புத்தகத்தில் உள்ளதான் எக்ஸாமில் எழுத முடியும். வேறு ஒரு புத்தகத்தை நான் எப்படி எழுத முடியும்?
கண்டிப்பா சார்.
அப்போ நீங்கள் உங்களுடைய இசை கேட்டு நாங்கள் வளர்ந்துட்டோம். அதனால் நாங்கள் இசை பண்ணுறோம்னா உங்களை மாதிரி உங்கள் மாதிரி வருதுன்னா நீங்கள் தான் பெருமைப்படணும். அதுக்காக ilayaraja மாதிரி பண்ணிட்டாருன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் தான் எங்களுக்கு தாயும் இசை தந்தையுமா இருக்கிறீங்க. அப்போ உங்கள் வழியில் தான் நாங்கள் வருவோம். அதனால் நீங்கள் காப்பின்னு கூட அதை சொல்லக்கூடாது. எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது, உங்கள் வழியில் வரோம், நீங்கள் தான் எங்களுக்கு கைடு.
நீங்க தான் எங்களுக்கு கைடுன்ற மாதிரி.
உங்களை வச்சு தான் நாங்கள் மியூசிக் பண்ணுறோம். அப்போ நீங்கள் எங்களை வந்து மகிழ்ச்சி அடையணும். உங்களால் தான் இன்றைக்கி இத்தனாயிரம் கலைஞர்கள் பசியில் இன்றி வாழறாங்க.
இந்த சமூகமே செய்யாததை நீங்கள் உங்களுடைய இசையால் இன்றைக்கி கச்சேரிகள் பாடி எல்லாம் பாடி மக்கள் சந்தோஷமாக உணவு சாப்பிட்றது எல்லா குடும்பம் எவ்வளவோ குடும்பம் இன்றைக்கி இசை குடும்பங்கள் வந்துட்டு இந்த இசையை மட்டுமே வாசித்து வாழ்கிறாங்க. ஸோ அங்கெல்லாம் நீங்கள் தான் தெய்வமாக இருக்கிறீங்க.
ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க சார்.
நீங்கள் அந்த இடத்துல ஒரு அரசு செய்ய முடியாது, ஒரு அரசியல்வாதிகள் செய்ய முடியாது, யாரும் செய்ய முடியாத ஒன்று இந்த இந்தியாவில். இன்றைக்கி கேரளாவில் எடுத்துக்கங்க, இசைஞானியுடைய பாட்டுன்னு அப்படி. இன்றைக்கி தெலுங்கில் எடுத்துட்டிங்கன்னா அப்படி தான், தமிழ்நாட்டில் இப்படி. கேரளா சில மக்கள்லாம் அவரை பார்த்து அப்படியே, நான்லாம் பார்த்தேன்னா அவர் அழுதுருக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் நேராக பார்த்தா.
சார், இப்போ வரைக்குமே is ruling the இண்டஸ்ட்ரின்னு சொன்னா அது நம்ம நிதர்சனமான ஒரு உண்மைதானா சார்?
கண்டிப்பாங்க. அதுதான் சொல்லிட்டேனே உங்களுக்கு, அந்த symphony வந்து மிகப்பெரிய ஒரு அறிவு வேணும்.
சார், இந்த symphony இன்னொரு கொஸ்டின், இந்த 30 கலைஞர்கள்லேருந்து 100 கலைஞர்கள் வரைக்கும் இந்த கண்டக்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஒருங்கிணைப்பு அப்படின்னு, இது ஆல்ரெடி அவர் பண்ணியிருக்காரு இல்ல சார்?
அதான் ஆல்ரெடி பண்ணியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் பண்ணதுலலாம் கொஞ்சம் ஃபோக்கெலாம் இப்போ ஆல்ரெடி நான் தான் சொன்னேன், நத்திங் பட் வேண்டு இதெல்லாம் வந்து ஒரு album.
Oh oh okay, got it,
ஆனால் இதுதான் symphony அவர் பண்ணுறது.
fine. So அதுல வந்து நிறைய இந்த
ஆமாம், அது ஒரு அவருக்கு ஒரு ப்ராக்டிஸ். அப்போ ஒரு symphony பண்ணி பார்த்தாரு, அது சரியாக வரலை அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அப்புறம் திருவாசகம்லாம் பண்ணார் நம்மளுக்கு. அதில் ஒரு சிம்பனியை அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருப்பார் திருவாசகத்தில்.
அதுலயும் ஃபுல்லா ஃபாரின் அவங்களோட ஆர்டிஸ்ட் வச்சு தானே சார்?
ஆமாம், அவங்கள ஹங்கேரி ஆர்கெஸ்ட்ரா வச்சு பண்ணார்.
Yes,
இது வந்து உலகத்திலேயே உச்சமான ஒரு ஆர்கெஸ்ட்ரா இவங்க தான், Philharmonic Royal symphony orchestra.
okay
இவங்க தான் குவீனோட ஆர்கெஸ்ட்ரா. ஸோ இவங்க வாசித்தாதான் இந்த சிம்போனிக்கு பீத்தோவன் மாதிரி மொசாட் மாதிரி நேமை கொடுக்க முடியும் ஐயாவுக்கு.
ஓகே.
ஸோ வந்துட்டு அது வந்து அவர் ஒரு தமிழராக இது வரைக்கும் அந்த கிறிஸ்தவர்கள் தான் அந்த symphony பண்ணி பேர் எடுத்திருக்காங்க.
அது கேட்கும் போதே அப்படியே ரொம்ப இதுவா இருக்கு சார்.
நான் ஐயாவும் இப்போ அவர் பிறக்கும்போது கிறிஸ்தவர் தான். ஆனால் அதை நான் மதத்தை பற்றி சொல்ல விரும்பலை.
ஓகே.
இருந்தாலும் அந்த சிம்போனிக்குன்னு ஒன்று இருக்குது இது வரைக்கும் வந்து கிறிஸ்தவர். ஆனால் அவருக்குள்ளேயும் அந்த பிளட்டில் இருக்கும். அதனால தான் இந்த symphony வந்து அவர் வந்து நம்ம இந்திய நாட்டில், ஏன்னா அதை நம்ம நாளைக்கு கேட்கும்போது தெரியும் நம்மளுக்கு அவர் எந்த உணர்வோடு பண்ணியிருக்காரு அப்படின்றது. ஏன்னா நம்ம எல்லாரும் படிப்போம், ஒருத்தர் வந்து மனப்பாடமாக படிச்சிருவாங்க, ஸ்கூலில் எழுந்துச்சுன்னு படிச்சிருவான். ஒருத்தர் ஒன்றுமே இல்லாமல் ஓரமாக உட்காந்துருப்பான், கஷ்டப்பட்டு அவன் டாப்பில் ஐஏஎஸ் கலெக்டராக வந்துடுவான். என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரி ஐயா வந்து கொண்டு வந்து அதை வந்து இன்றைக்கி நம்மளுடைய இந்தியா வந்து இங்கிலாந்து வெள்ளைக்காரர்களால் நம்ம கொடுக்க அங்கீகரிக்கப்பட்ட நாடு இல்லை, அவர்களுடைய நாடு நம் நாடாக இருந்தாலும் அவங்க வாழ்ந்த நாடு அவங்க கொடுத்துட்டு போனாங்க.
<laughs> அங்கீகரிக்கப்படுது.
அதே நாட்டுக்கு இந்த தாய் மண்ணிலிருந்து ஒரு மகன், ஒரு தமிழ் மகன் போய் அந்த ஆங்கில வெள்ளையர் அவர்களும் நம்முடைய சகோதரர்கள், நம் குடும்பம்தான் அவர்களும். ஒருவர் தாய் என்றால் ஒருவர் தந்தை என்று சொல்லலாம். இங்கிலாந்துக்கும் நமக்கும் அந்த உறவு தான் இருக்கிறது. அந்த உறவில் போய் இந்த சிம்போனியை இசைஞானி ஐயா அவர்கள் அங்கே இசைக்கிறார் என்பது வந்துட்டு ஒரு வரலாற்று மகிழ்ச்சி, ஒரு வரலாற்று நிகழ்வு. இது வந்து தம்முடைய இங்கே இந்த நாட்டை ஆண்டுவிட்டு சென்றவர்களுக்கும், அதே நேரத்தில் இந்த மண்ணில் பிறந்து ஆண்டு கொண்டிருக்கிற நாம் ஒரு மகனாக, ஒரு symphony மகனாக என்று போய் அவர் வந்து இசையமைப்பதுன்றது பெரியது.
இன்னும் நிறைய அவர் வந்து உண்மையாக அது பண்ணும்போது சார், நீங்க சொல்லும் போது உண்மையாவே இல்லை, symphony இந்த இசை இது எல்லாத்தையுமே தாண்டி எங்களுக்கு தெரிஞ்சது, பாமர மக்களான எங்களுக்கு தான் தெரிஞ்சது மியூசிக் போடணும் சார், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க ரசிக்கிற மாதிரி ஒரு மியூசிக் போடணும் அப்படின்றது தான் சார். ஸோ இதெல்லாம் நீங்க சொல்லும் போது, ஓ இவ்வளோ விஷயங்கள் இதுல இருக்கா, ஐயோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கேட்டகரிலாம் இருக்குமா அப்படின்னு. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இல்லை சார், முதல்ல ஃப்ளூட்ல ஆரம்பிக்கும், அப்புறம் வந்து இந்த கிளாரிட்டா அப்படின்னு என்னமோ சொல்றாங்க, அப்புறம் வந்து சாக்ஸோஃபோன்னு சொல்றாங்க, அது ஒவ்வொன்றா சொனாட்டா அப்படின்னு என்னமோ அது எல்லாத்துலயுமே முடிஞ்சு அப்புறம் இது எல்லாமே ஒருங்கிணைச்சு அப்புறம் ஒரு இதுல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சாக்ஸோஃபோன், கிளார்னெட். ஆமாங்க. ஆமாம்,
ஸோ அந்த அளவுக்கெல்லாம் வந்து அந்த நீங்க சொல்ற மாதிரி இதுல வாழ்ந்திருக்கணும் அப்படின்னு.
ஆமாங்க. அது ஒரு பார்ட்டு, ஒவ்வொரு பார்ட்டு அதில் இருக்குது பார்த்தீங்கன்னா. அது எப்படி சொல்கிறதுன்னா சொல்ல முடியாது பார்த்தீங்கன்னா. அது அது உணர்வாக அறிவு வேலை செய்யணும் உங்களுக்கு. அது எத்தனை கருவிகள் என்னென்ன பார்ட்டில் போகுது, அது ஒரு வேவ்ஸ் பார்த்தீங்கன்னா. இப்போ ஒரு அலை பார்த்தீங்கன்னா எப்படி வருது, ஒரு இது வேவ்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு. அந்த வேவ்ஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு symphony வாசிக்கும் போது தெரியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேவ்ஸ் எப்படி எப்படி போகும் எல்லாமே, அந்த வேவ்ஸு, அந்த வயலின் செக்ஷன், அந்த வேவ்ஸ் எப்படி போகும், அது அது ஒரு வேவ் தான்.
ஓகே, கிட்டாரு அதெல்லாம் violin, sorry sir, violin
அது ஒரு அவர் மனதில் ஒருங்கிணைத்து அவர் என்ன கொடுத்துருக்காருன்னு தெரியாது. அதை நம்ம கேட்கும்போது நமக்கு தெரியும் எப்படி அந்த அத்தனை பேருடைய நரம்புகளும் அந்த சிந்தனைகளும் அத்தனை எப்படி அவங்க அதை இசைக்க போகிறாருன்றதை நம்ம இசைத்து கொண்டு இருக்கிறத இப்போ நம்ம பார்க்க தான் போகிறோம் உங்களுக்கு வந்துட்டு.
sir,
ஏன்னா அந்த இப்போ அது எல்லாருடைய கவனம், எவ்வளோ உற்சாகம், அந்த உடல் முழுக்கவே அதில் ஆக்டிவேட் ஆகும். அந்த கண்டக்ட் பண்ணுறவரெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர எமோஷ்னலாக கண்டக்ட் பண்ணுவார், வைப்ரேஷனோட இருக்கும், எங்கேயுமே மிஸ் ஆகக்கூடாது.
vibration
அதனுடைய சவுண்டிங், இந்த சவுண்டிங்லாம் கேட்கவே முடியாது நம்ம பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில். அது இப்போ முதல் முறையாக நம்ம கேட்க போகிறோம். இதுக்கு முன்னாடி யாரோ அப்புறம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம கவனம் செலுத்தினது இல்லை.
sir, எல்லா டிக்கெட்ஸும் வித்து போச்சா சார்?
ஆமாங்க, அதெல்லாம்
52,000 சார் ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிறது, கடைசி ரோல இருக்கிறது 8,000. But to surprise all the tickets வந்து சோல்டு அப்படின்னு சொல்றாங்க சார். அப்போ என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு இல்லை சார்?
நாங்களே கேட்டோம். இங்கே சென்னையிலேருந்தே நிறைய போயிருக்காங்க, நிறைய மியூசிஷியன்ஸ்லாம் போயிருக்காங்க. அது சில மியூசிஷியன்ஸ்லாம் பேசினேன் நான், அவங்கெல்லாம் அங்கே தான் ஸ்டீஃபன் போகிறோன்னு தெரிஞ்சால் நானும் கூட வந்திருப்பேன்.
கண்டிப்பா எப்படி சார் அதை மிஸ் பண்ண? ஓகே.
அடாடா வாய்ப்பு இல்லை, எல்லாமே காலம் தாழ்ந்து தான் தெரிஞ்சது. அவர் பண்ணுறதுன்றதே இப்போ தானே தெரிஞ்சது. நம்ம symphony பண்ணிகிட்டு இருக்காருன்றதே அவர் ரொம்ப தாமதமாக தான் வந்து மீடியா கொடுத்தார்.
9 months முன்னாடியே அவர் வந்து ஓப்பனா சொல்லிட்டு இருக்காரு, நான் symphony எழுதி முடிச்சிட்டேன் அப்படின்றத அவர் வந்து டிக்ளேர் பண்ணாரு.
ம்
பட் யாரும் அது வந்து பெருசா ஏன்னா தெரியல சார்.
ம் பெருசாக இது பண்ணலை, தெரியல. இப்போ தான் அவர் ஒரு 4 தலைவர்கள் போய் பார்த்த உடனே தான் ஒரு சிம்பனியான symphony என்கிட்ட கூட சிலர் கேட்டாங்க, symphony என்ன தாங்க அப்படி பண்ண போகிறாரு உங்கள் ஐயாவை பற்றி நீங்கள் சொல்லி பெருமை.
<laughs>
நான் எப்பயுமே இசைஞானியை ரொம்ப தெய்வமாக தான் நான் பார்க்குறேன். நான் ஒரு இசை கடவுளாக தான் நான் சொல்லுவேன் எல்லார்ட்டையும்.
அதை வச்சு சொல்லும்போது எல்லோரும் சொல்லுவாங்க, என்னதான் பண்ணுறாரு அப்படின்னு தெரியல. நான் சொன்னேன், அதுக்கு ஒரு பெரிய நாலேஜ் வேணும், அதுக்கு பெரிய ஒரு அறிவு வேணும், symphony கேட்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பொறுமை வேணும். அங்கே போய் வந்து நீங்கள் வந்து இங்கே வேறு இசை மாதிரிலாம் கேட்க முடியாது. அதற்கு ஒரு கான்சன்ட்ரேஷன், அந்த இடத்துல உட்காந்து அதை கேட்குறதுக்கே அதுக்கு ஒரு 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 தனி மனித அறிவு வேணுன்றதான் என்னுடைய இது.
அது ஒரு வேற ஜானர்ல இருக்கு
ஆனால் இந்த பாமர மக்கள்கிட்டும் அந்த சிம்பனியும் கடைசியாக இந்த உலகத்தினுடைய உச்சமான சிம்பனியும் கொண்டு வந்து அவர் நம்மகிட்ட சேர்க்கிறாருன்னும் போது நாம் ஒன்றுமே இந்த
சார். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஆமா சார், இப்போ கூகுள்ல ஜாஸ்தி சர்ச் பண்ண ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த சிம்பனியா தான் சார் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாடு ஒரு நாடுன்னா வல்லரசாக வேண்டும். வல்லரசு என்றால் இந்த symphony கண்டிப்பாக இசையமைச்சிருக்க வேண்டும். எல்லாத்துலேயும் நம்ம முன்னோடியாக இருந்தால் தான் வல்லரசு. இப்போ இந்த இன்றைக்கி வந்து அப்துல் கலாம் ஐயா இருந்தாங்க, இன்றைக்கி ராக்கெட் அனுப்பணும், எல்லாம் செஞ்சோம், அதில் வல்லரசு. ஆனால் இன்றைக்கி இந்த symphony பண்ணிட்டா நம் நாடு வல்லரசு தான். இதுக்கு மட்டுமே நாம் வந்து இசைஞானி ஐயாவால் தான் இந்திய நாடு வல்லரசு நாடு ஆகிறது என்பதை இந்த இசையினுடைய அவருடைய இசைதான் இந்த மண்ணினுடைய பெருமை மிகும் வல்லரசுன்னு நான் சொல்வேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா
நீங்களும் எல்லா மியூசிக் டைரக்டர்ஸோடையும் நீங்க டிராவல் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு இசைஞானி அவர்கள் இசையமைச்ச ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்சது 2 லைன் பாடி காட்ட முடியுமா?
பாடுறது எல்லாமே நாயகன் சாங் தான் பண்ணுவாங்க எல்லாமே.
it's okay sir, பரவாயில்ல.
தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ, அழுதா மனசு தாங்காதே இனியும் அழுது தேம்பாதே, தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
So thanks a lot sir. ஏன்னா உங்களை மாதிரியே ஒரு பர்சன்ஸை இன்டர்வியூ எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னைக்கு ilayaraja அவர்கள் வந்து அந்த symphony ப்ளே பண்ண போறாரு. ஸோ bbtcinema நேயர்கள் அனைவரும் சார்பா நாங்க இசைஞானி ilayaraja அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Sir, you're going to rock it, sir. So we are with you. So wish you very, very all the best, sir. Stephen Raj sir, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை எடுத்த சகோதரி அமிர்தா அவர்களுக்கும் இந்த மகளிர் நாளிலே வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். இந்த நிறுவனத்திற்கும் அன்பு சகோதரர் சங்கத்தமிழன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அவரோடு பணி செய்கின்ற அனைவருக்கும், இந்த பேட்டியை கேட்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும், ஐயா இசைஞானிக்கு நாம் அனைவரும் அவர் எப்படி சொல்கிறார் அப்படி போல் நம்ம தமிழ் மக்கள் சார்பாகவும் உலக மக்களின் சார்பாகவும் இசை ரசிகர்களின் சார்பாகவும் அவருக்கு நம்முடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் இந்த symphony நாளிலே தெரிவிப்பது மிக மகிழ்ச்சி என்று நான் சொல்லி என்னை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.